வந்து பொங்கல் ஸ்பெஷலாக ஹோம் டூர் வீடியோ போடுறேன்.
எல்லாரும் வாங்க வாங்க, ஹோம் டூர் வீடியோ போடுறாங்களா?
ஹோம் டூர் video தான் பார்க்க போகிறோம்.
ஆஹா, மறந்துருச்சே.
நான் எப்படி வீட்டை நீட்டாக ஆர்கனைஸாக வச்சுருக்கேன் அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஹோம் டூர் வீடியோ தான். லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். பக்கத்து வீட்டில் எப்படி வச்சுருக்காங்க, அது மாதிரி வந்து லேடிஸ்க்கு வந்து எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான்.
இதன் மூலியமாக தாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால்,
Hi friends, welcome to YT kitchen.
எத்தனை ஹாயே, எத்தனை welcome.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்து வீட்டில் எப்படி இருப்பாங்க வச்சுருப்பாங்க அப்படின்ற.
இது என்னம்மா வாய்ஸு?
Hi friends,
அதுக்குள்ளே மறந்துருச்சேடா, என்ன சொல்ல வர்றது?
welcome to YT kitchen. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹா, அப்புறம்
சின்ன சின்ன டிப்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும்
எழுதி வச்ச லிஸ்ட் பேப்பர் எடுங்களா, மறந்துருச்சு.
சொல்லிட்டு தான் ரொம்ப டிலே பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
இது என்னடா குரலி வித்த?
ரொம்ப டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. Thank you for வாட்சிங்.
போதும், வேண்டாம்,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில்
சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம்,
அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில்
விட்டுரு, அழுதுருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போவே ரோலிங் ஆகுதே,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல்
மறுபடியுமா?
இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
முடியல.
Thank you for வாட்சிங். Take care, tata, bye bye.
இது நல்லா இருக்கே,
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Once again happy Pongal. Thank you for வாட்சிங்.
சூப்பர்ப்பா, கலக்குற.
பார்க்குற அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
கொஞ்சம் பேசாமல் இருங்களேன்.
Hi friends, welcome to YT kitchen.
இடையில யாரு?
பொங்கல் இனிப்பாக இனிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் வர்ற வாட்சிங்.
இதனால் தாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால்,
Take care, tata, bye bye. Hi friends, welcome to YT kitchen. YT kitchen பார்க்குற அனைவருக்கும் இனிய தீபாவளி.
இது என்னடா இது புது குரலியா இருக்குது?
லைஃப்பில் வர எல்லா விஷயங்களும் நல்லா இனிப்பாக இனிக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டி.
எத்தனை
Thank you for வாட்சிங். Take care, tata, bye bye. Thank you for வாட்சிங். Take care, tata, bye bye.
போதும், இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்குவோம்.
நன்றி.